ஹலோ வீப்பர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி. நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. அட்டடே ஒரு நாலு நாளைக்கு முன்னாடியே நம்மளுடைய ரைட்டர் ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு. இது வந்து ஃபேஸ்புக்கில் போட்டிருக்காரு. நான் இன்ஸ்டாகிராம் மட்டும் தான் அதிகம் யூஸ் பண்ணுறேன், எஃபி கொஞ்சம் குறைவு தான், முன்னாடி தான் யூஸ் பண்ணேன். ஓகே, அவர் சொன்ன ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, கதையில் வந்து ஒரு முக்கியமான முடிச்சை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த முக்கியமான முடிச்சு அப்படிங்கிறது வெண்ணிலாவை பற்றி சொல்கிறாரா, ஒன் இயர் கான்ட்ராக்டை சொல் பற்றி சொல்கிறாரான்னு தெரில. ஒரு முக்கியமான முடிச்சு அப்படிங்கிறது. அது மட்டும் இல்லை, பேக் டு பேக் வந்து எமோஷ்னல் ட்ராக் வருது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. எஸ், இந்த வயலின் வாசிச்சுட்டு இருக்கு இந்த ட்ராக் தான் காவேரி யோசிச்சுட்டு இருக்கிற விஷயம் தான். எனக்கு தெரிஞ்சு வெண்ணிலாவோட என்ட்ரி பற்றி தான் அவர் சொல்கிறாரா, இல்லை ஒன் இயர் கான்ட்ராக்ட்டும் இதில் கூடவே ரிவீல் ஆகுமா அப்படிங்கிறது வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த போஸ்ட்டில் நிறையா விஷயங்கள் சொல்லியிருக்காரு. அதில் பார்த்தீங்கன்னா அந்த டீம் ஒர்க் அப்படிங்கிறது போன போஸ்ட் இவரோட போஸ்ட்டை நான் சொல்லும்போது டேரக்டர், ரைட்டர் இவங்கள மட்டும் சொல்கிறாரு. ஹீரோ ஹீரோயின்ஸு, எடிட்டிங் டீமு, அதுக்கப்புறம் கண்டிப்பாக வந்து டப்பிங் ஆர்டிஸ்ட் எல்லாத்தையுமே நான் குறிப்பிட்டிருந்தேன். அந்த ஒரு விஷயத்தை தான் டோட்டலாக அவர் மென்ஷன் பண்ணுறாரு. ஸோ அவர் போட்ட போஸ்ட்டை உங்களுக்காக ஒருக்கா வாசித்து காட்டவா? விஜய் தொலைக்காட்சியில் மகாநதி தொடர் ஒரு முக்கியமான முடிச்சை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. அட்டகாசமான ஸ்கிரீன் பிளே செய்திருக்கிறார் பிரியா தம்பி. ஒன் லைனாக பார்த்தபோது மிகவும் எமோஷ்னலான காட்சிகளின் அணிவகுப்பாக இருந்தது. அந்த திரைக்கதைக்கு என்னால் இயன்றவரை வசனத்தால் நியாயம் செய்ய முயன்றிருக்கிறேன். இயக்குனர் பிரவீன் பென்னட்டும் காட்சி அனுபவமாக சிரத்தையோடு செதுக்கி கொண்டு வருகிறார். நடிகர்களும் தத்தமது பாத்திரங்களை உணர்ந்து வாழ்கிறார்கள். நாயகன் நாயகிக்கு குரல் கொடுப்பவரும் குரலால் பிரமாதமாக நடிக்கிறார்கள். கேமரா, எடிட்டிங் என எல்லா பக்கமும் பக்காவான ஒரு டீம் இது. இப்படி ஒரு டீமில் நானும் ஒருவனாக பயணிப்பதில் மகிழ்ச்சி. அடடே, சீக்கிரம் நியூஸ் ரீடர் ஆகிடுநாட்டிருக்கு, திக்காமல் போய் அடிச்சிட்டேன். எனிவேஸ், இந்த இடத்துல ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் அப்படிங்கிறது அவர் டோட்டல் டீமையும் பாராட்டியிருக்காரு. இந்த அப்டேட் என்னைக்கு கொடுத்தாரு கொடுத்துருக்காருன்னா ஃபோர் டேஸ் முன்னாடி. ஆனால் அதுக்கு ஒரு பிக் போட்டிருக்காரு. மாடியில் வந்து அந்த ப்ரமோ சீன் அப்போது இவர் ஜாப் ஒர்க் முடிச்சுட்டு வருவார். காவேரி வந்து வெண்ணிலா பற்றி யோசிச்சுட்டு இருப்பாங்க. எதுவாக இருந்தாலும் அதை பற்றி இனிமேல் யோசிக்காத அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பார் இல்லையா, அந்த ஒரு ப்ரமோவோட பிக் தான் போட்டிருப்பாரு. எனிவேஸ், அந்த முக்கியமான முடிச்சு அப்படிங்கிறது என்னவா இருக்கும் அடுத்த ப்ரமோவில் தெ தெரிஞ்சுக்கலாம். பட் எமோஷ்னலான ட்ராக் அப்படிங்கிற ஒரு விஷயமும் சொல்லியிருக்காரு. டோட்டல் டீமையுமே பாராட்டியிருக்காரு. அஃப்கோர்ஸ் உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.